First Indo China food மலேசியாவில் and then first momos introduce மலேசியாவில் பண்ணது எங்கள் ரெஸ்டாரண்ட் தான்.
This one is a bit gravy inside.
Okay.
Butter chicken gravy. This is not dry.
Butter chicken gravy stuff பண்ணி அது ரோல் பண்ணணும். வந்து நிறைய டிஷ்ஷஸ் இருக்கிறதுனால எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து என்னால் சொல்லணும்னா நீங்கள் இங்கே ஒரு நாள் ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். ஹாய் நண்பா, நம்ம இப்போ வந்து மலேசியாவில் நம்மளோட தேர்ட் வீடியோ, நம்ம இப்போ அந்த தேர்ட் வீடியோக்காக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் ப்ரூக்ஃபீல்ட்ஸ் அப்படின்ற இடத்துக்காக தான் வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இப்போ இந்தியாவில் இல்லை, ஆல் ஓவர் the world வந்து மோமோஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையுமே மோமோஸ் கிடைக்குது. பட் நான் இங்கே வந்து விசாரிக்கும் போது நீங்கள் வந்து மலேசியா போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இந்த பர்டிகுலர் ஷாப் நேம் சொல்லிட்டு அங்கே போய் சாப்பிடுங்கன்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. ஸோ நான் அதனால தான் நான் இங்கே வந்தேன். பர்டிகுலர் ரெஸ்டாரண்ட் பற்றி நான் அதிகமாக சொல்கிறத விட இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறவங்களே என் கூட இருக்காங்க. அண்ட் this is Neha, அவங்க மிஸ் சத்யா, ரெண்டு பேருமே கூட இருக்காங்க. ஸோ இவங்க வந்து மலேசியன் அண்ட் இவங்க ஃப்ரம் இந்தியா. ஸோ நமக்கு வந்து எனக்கு அவ்வளோலாம் தெரியாது, பட் அவங்க இன்னும் டீட்டெயில்டாக சொல்லுவாங்க இங்கே வந்து என்ன மாதிரியான டிஷ்ஷஸ் இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்களை வந்து இங்கே மலேசியன் மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, வணக்கம். ஓகே, இந்த யம் மோமோஸ் ரெஸ்டாரண்ட் வந்து பிரிக்ஹில்ல நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இனிஷியலி நம்ம வந்து டமன்சராவில் இருந்தோம். இங்கே பிரிக்ஹில்க்கு வந்து லாஸ்ட் இயர் செப்டம்பர் வந்து நம்ம லான்ச் பண்ணி இங்கே வந்தோம். இப்போ ஆல்மோஸ்ட் ஃபியூ ஒரு 7-8 மந்த்ஸாக இங்கே நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
டிஷ்ஷஸ் எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து ஃபர்தர் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லலாம்.
These are chicken steamed momos, the basic one. And then comes the pan fried one. These are little bit buttery and yeah.
This one.
Second one is the pan fried one. These are pan fried in a buttery garlic flavor. And then comes the kurkure momos. Again, the inside is soft and moist, but the outside is very crunchy and fulfilling.
Okay okay.
And the dip is special. This is Szechuan sauce made of red chilies.
So friends, அவங்க சொன்ன மாதிரி this is what, this is
steam momo, chicken steam,
Steamed, chicken steamed momos.
steam chicken momo. So நம்ம இது வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
அந்த சாஸ்,
அண்ட் இவங்க வந்து கண்டிப்பாக இந்த செஷ்வான் சாஸில் டிப் பண்ணி சாப்பிட சொல்கிறாங்க.
அந்த மயோவும் தொட்டு
This sauce is very spicy. It's made of red chilies.
வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும். ஸ்பைசியாக சாப்பிட்றவங்களுக்கு அது ஓகே. மயோவும் நீங்கள் அதை தொட்டுக்கலாம். அந்த காம்பினேஷனுக்கு கொஞ்சம் ஸ்பைசியை குறைக்கிறதுக்கு நீங்கள் மயோ தொட்டுக்கலாம்.
I think time for Mastani now.
I'm getting. நீங்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கணும், மைனஸ் தொட்டு சாப்பிடணும்.
ஆமாம்,
With this spicy sauce comes Mastani. You should certainly try Mastani with this.
அவங்க சொன்னது உண்மைதான். மோமோ அட்டகாசமாக இருக்குது. மோமோ டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இந்த சாஸ் நீங்கள் உங்கள் ஸ்பைசியாக சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இந்த சாஸ் அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை சாப்பிடுவோம் அப்படின்னா சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து அதிகமாக நான் காரம் சேர்த்துப்பேன், பட் இப்போ கொஞ்ச காலமாக சாப்பிட்றதில்ல, அதனால ஒரு மாதிரியாக இருக்குது.
நைஸ்.
But nice. என்னோட டேஸ்ட் ஒப்பீனியன் தான் நான் சொல்கிறேன். பட் இங்கே கண்டிப்பாக ஆப்வியஸ்லி சாப்பிட்டு வரணும்.
ஆமாம். ஸோ நீங்கள் மயோலே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த மயோனஸ்.
மயனீஸே நல்லா திக்காக இருக்கு.
இந்த மயோ வந்து ஸ்பெஷல் மயோ. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி மயோ இங்கே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இது எங்கள் கடைக்குன்னு உள்ள ஸ்பெஷல் மயோ.
இல்லை, அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இவ்வளோ திக்காக இருக்காது, நல்லா திக்காக.
ஆமாம், நீங்கள் இதை ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். அந்த மயோவோட டேஸ்ட் உங்களுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும்.
நீங்கள் சொன்னது கரெக்டு தான்.
அந்த மயோ தான் அதோட ஸ்பெஷல்.
இது இந்த மயம் இருந்ததுன்னா நான் இந்த மாதிரி 4 பிளேட் சாப்பிடலாம்.
ஆமாம்.
In India, generally this is preferred along with mayo. I mean, some Szechuan sauce and some mayo on the same momo.
Yeah.
Okay, இது வந்து பென் ஃப்ரைன்னு சொல்லுவோம். பென் ஃப்ரை எப்படின்னா ஸ்டீம் பண்ணிட்டு அதை எடுத்து செவ ஃப்ரை, அதை எடுத்து ஒரு பேனில் வச்சு திருப்பியும் அதை வந்து கிரில் பண்ணுற மாதிரி செய்வோம்.
ஓகே, it's so
அதுதான் pan fry. steam பண்ணிட்டு பட்டர் Garlic போட்டு நம்ம அதை வந்து பென் ஃப்ரை பண்ணுவோம்.
In butter garlic flavor.
pan fry பண்ணி அது வந்து சர்வ் பண்ணுவீங்க. ஸோ
ஆமாம், இது வந்து பென் ஃப்ரை. முதல்ல வந்து ஸ்டீம், இது ஸ்டீம் பண்ணிட்டு திருப்பியும் அதை ஒரு இன்னொரு ஸ்டேஜ் கொண்டு போய் அது பண்ணிட்டு அதுதான் வந்து பென் ஃப்ரை.
ஓகே,
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. மயோல தொட்டு சாப்பிடுங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியும் அதோட டேஸ்ட்.
மயோவே ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது வந்து அந்த பட்டர்லாம் போட்டு நம்ம வந்து செலோ ஃப்ரை மாதிரி பண்ணி அது.
அந்த டேஸ்ட் வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது சாப்பிடும்போது யூனிக்காக இருக்கு எனக்கு.
ஏன்னா இது வந்து பேசிக், அது வந்து ஒரு ஸ்டேஜ் மேலே போய் அது வந்து அதுக்குன்னு கொஞ்சம் ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு பட்டர் போட்டு களி போட்டு நம்ம வந்து அது மீன் மாதிரி பண்ணி அது மாதிரி தான் பண்ணிருக்கோம்.
Very lightly fried, just in a pan, with very less butter and
yeah, அந்த மேலே இருக்க லேயரே வந்துட்டு நல்லா இருக்கு.
ஆமாம், ஸ்கினி
See, இது வந்து எனக்கு மோமோன்றது அதுதானே, அந்த டெக்ஸ்டரே வந்து வலுவலுப்பாக இருக்கும்.
அந்த பேசிக். ஆமாம்
அது என்னால் இதில் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. பட் இது சம்வாட் நெக்ஸ்ட் அந்த ஃப்ரை பண்ணதுனால ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த டேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம், அதான் பட்டர் கார்லிக். ஆமாம், அது அந்த அரோமா இருக்கும். அது
அண்ட் then அந்த நீங்கள் சொன்ன அந்த கார்லிக்கோட இது டேஸ்ட் ரிச்சாக இருக்குது, நல்லா நல்லா இருக்குது. அது எனக்கு பிடிச்சிருக்கு.
அதுதான் அது ஸ்பெஷலாக அதில்
pungent, very pungent flavor.
Yeah, this is nice. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Kurkure momos, inside is very soft, very tender chicken, and outside is crunchy.
Okay,
It's made of breadcrumbs and some other things.
அந்த Coating வந்து கிறிஸ்பியாக
let me try.
But this one is fried,
க்ரன்ச்சியாக
இது வந்து நல்லா வெளியில் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த லேயர் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நான் சொன்னேன்ல, இந்தியாவில் சாப்பிட்றது அவ்வளோ இதாக எனக்கு தெரில, பட் இது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளேயுமே நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப சாஃப்டாக அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பட் எனக்கு இதில் மூணில் எது என்னோட ஃபேவரட்னு கேட்டால் நான் இதுதான் சொல்லுவேன்.
இருக்கும். pan fry
pan fried, yeah.
Pan fried தான் வந்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.
பட்டர்லாம் போட்டு அந்த கார்லிக் அந்த அரோமாவோட வர்றது வந்து
அந்த டேஸ்ட்டே எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது அது சாப்பிடும்போது.
And kurkure is a bit heavy also to digest.
A
குர்குரே வந்து கொஞ்சம் மொத்தமாக அது.
பட் நம்ம ஆப்வியஸ்லி ஒரு பிளேட் வாங்கினா அந்த லஞ்ச் முடிஞ்சுச்சு.
Yeah, certainly.
ஆமாம், ஏன்னா நீங்கள் மூணு ஃப்ளேவரும் ஒரே ஒரே இதில் இருக்கு. அதனால தான் நம்ம பிளேட்டை செட் கொண்டு வந்தோம். ஸோ எல்லாம் நீங்கள் தனித்தனியாக வாங்குறதுக்கு பதில் ஒரே செட்டில் ஏன் நம்ம பிரித்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த ஐடியா நாங்கள்.
ஓகே ஓகே. எல்லாருமே எல்லாத்தையும் ட்ரை பண்ண மாதிரியா இருக்கும்.
ஆமாம், அதுதான்.
ஃபர்ஸ்ட் டைம் மலேசியாலேயே
மலேசியாலே நாங்கள் தான் மொதல் மோமோஸ் வந்து வியாபாரத்துக்கு
கொண்டு வந்தது. Okay okay okay.
These are slightly different from the Chinese dumplings.
Oh,
The flavor is different, the sauces are different, so it's different from Chinese dumplings.
so அது வந்து நமக்கு சைனீஸோட ஆத்தென்டிக்காக இல்லாமல் சம்வாட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றீங்க,
நம்ம வந்து ஆமாம், நம்ம இந்தோ சைனா அதோட மிக்ஸ் பண்ணி நம்மளோட ஃப்ளேவரில் நம்மளோட ஸ்பைசஸ்லாம் போட்டு, ஆமாம், அதில் கொண்டு வந்தது தான் இது.
நமக்கு ஏற்ற மாதிரி. Okay okay okay
நம்மளோட சிசிலர் செட். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பிளேட் எல்லாமே இருக்கும். இதில் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது பாருங்க, சிக்கன், அப்புறம் மோமோஸும் இதுலேயே இருக்குது. ஸோ இது வந்து சிசிலில் இருக்குன்னா நீங்கள் சிசிலில் வந்து ஒரு செட், இது ஃபுல் செட் வந்து உங்களுக்கு வரும்.
okay.
ஸோ இது வந்து மோஸ்ட்லி நான் சொல்லுவேன் ஒரு 2-3 பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம்
இதில் உள்ள போர்ஷன்லாம் ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி இல்லை, 2-3 பேர் இது ஒன்று வாங்கி நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. ஒரு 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 சிஸ்லர் நம்ம ஆர்டர் பண்ணோம்னா போதும், 3 பேர் சாப்பிடலாம்.
அப்போ 3 பேரும் சாப்பிடலாம், அந்த மாதிரி இது.
Okay.
And the kathi roll, this is butter chicken kathi roll. So this is, since I'm from northern India, butter chicken is a very, very popular dish in northern India.
Okay. Okay.
So it's a heavenly, heavenly dish for chicken lovers.
Yes.
So this kathi roll is, it comes from Kolkata side, not Eastern Indian.
Kolkata. Yeah.
Yes. So we,
I have tried kathi roll in Chennai, but I don't know the exact taste of it.
okay. Okay.
So
So we combine butter chicken, the North Indian typical flavor with the Kolkata flavor. It's a different combination.
ஒரு ஃபியூஷனில் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
கொண்டு வந்திருக்கீங்க.
ஒரு ஃபியூஷனில் கொண்டு வந்து ட்ரை பண்ணது எல்லாமே சிக்கன் மோமோஸ். இதே மோமோஸ் வந்து நம்ம வெஜிடேரியன்லேயே வச்சுருக்கோம். ஸோ நம்ம இங்கே என்னென்ன டிஷ்ஷை வந்து வச்சுருக்கோமோ நான்வெஜ்ஜில், இது எல்லாமே வெஜிடேரியன் பீப்புளுக்கும் நாங்கள் செய்கிறோம். எல்லாமே பியூர் வெஜிடேரியன், வந்து வெஜிடேரியனாக தான் செஞ்சு தரோம்.
So in kathi roll also we have different type of vegetarian kathi rolls. We have noodle kathi rolls, butter paneer kathi roll, simple paneer stuffing, and noodles kathi roll.
Noodles kathi roll. I have never heard about that.
noodles
<laughs> I will just get one made for you.
No, not now.
Pack it up.
Not now.
<laughs> And we have egg kathi roll, then Maharaja kathi roll with egg and chicken both.
Okay.
And in momos also we have paneer, corn and cheese. In tandoori also.
It's like I said, அது உங்கள்ட்ட வந்து so many varieties, நிறைய varieties இருக்கு.
We have vegetarian variety more than non-vegetarian.
Yeah. பாத்தீங்களா, டாமினேட் பண்றாங்க. நான்வெஜ் விட எங்கள்கிட்ட வெஜ் நிறையா வச்சிருக்கோம், நீங்க வாங்க வந்து சாப்பிட்டு மட்டும் பாருங்கன்னு தான் சொல்றாங்க. சொல்லுங்க அக்கா, இது வந்து என்ன டிஷ் ஆக்சுவலா?
This is garlic chicken.
Okay.
This is pan-fried chicken. Sorry, deep fried chicken with some very garlic and saucy flavor inside it.
Okay.
And this is one of our signature dish, very popular in the northern India.
Oh, so
So this, either you can eat this with along with rice or with noodles or just as it is.
for
This one is not very spicy.
okay, <laughs> you already give me spicy sauce.
Yeah. No, I will mention whatever is spicy for you. I will mention it now, but this one is not very spicy.
Okay, and then நம்ம வந்து சிஸ்லர் பத்தி ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம்.
ஸ்டஃபிங் என்னன்னா பட்டர் சிக்கன். நம்ம பட்டர் சிக்கன் வந்து தெரியும், பட்டர் போட்டு செய்கிற சிக்கனை வந்து கட்டி ரோலில் என்ன ஃபியூஷன் கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு நம்ம கட்டி ரோலில் பட்டர் சிக்கன் வந்து வச்சு கொண்டு வந்திருக்கோம்.
Okay
This one is a bit gravy inside. Butter chicken gravy.
okay.
This is not dry.
Butter chicken gravy stuff பண்ணி அது ரோல் பண்றது.
ஆமாம்,
Okay
Yeah, this one is with butter chicken gravy inside. So this is not dry from inside. Generally, kathi rolls are drier from inside, but this one has gravy.
okay.
Gravy இருக்கு. So கொஞ்சம்
So and then
I mean, these two kathi roll, they are in a meal in itself.
வேட்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றது.
oh, இது என்ன வெத்தலைலாம் வச்சு பயங்கரமா இருக்கு.
ஓகே, நான் இதுதான் சொல்லணும். இது நம்ம கடையோட சிக்னேச்சர் ட்ரிங்க். இது வந்து பான் மஸ்தானி. பான் மஸ்தானின்னா உங்களுக்கு தெரியும், பான்னா வெத்தலை.
வெத்தலை.
வெத்தலையை அரைச்சி போட்டு செஞ்ச ஒரு ட்ரிங்க்ஸ். அதில் வந்து நம்ம வந்து டூட்டி ஃப்ரூட்டிலாம் போட்டுட்டு ஐஸ்கிரீம் போட்டுட்டு அந்த வெத்தலையும் வச்சுருக்கோம், மில்க் போட்டு அது பிளான் பண்ணது
டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு.
And vanilla ice cream.
தான் ஐஸ்கிரீம்லாம் வச்சு.
சரி, இது இங்கே மட்டும்தான் கிடைக்குமா?
ஆமாம், இந்த எங்கள் கடையில் மட்டும்தான் இந்த வந்து பான் மஸ்தானி உங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாம்,
அப்போ என்ன பண்ணணும் ஆடியன்ஸ்லாம்?
நீங்கள் இதை பார்த்துட்டு எங்கே உங்களுக்கு பான் மஸ்தானி குடிக்கணும்னு ஆசை இருக்கோ எங்கேயும் போவேன்னா நம்ம கடைக்கு பிரிக்ஹில்க்கு வாங்க, யம் மோமோஸ் வாங்க. இது உங்களால் இங்கே வந்து உங்களால் இதை ட்ரை பண்ண முடியும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கே தெரியும், ஐயோ நம்ம வேற எந்த கடையிலையும் இது குடிச்சதே இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு.
குடிச்சதே இல்லையா? ஓகே. அண்ட் இது வந்து இது என்னது? இது என்ன?
ஓகே, இது வந்து மெங்கோ மஸ்தானி. மெங்கோ மஸ்தானி எப்படின்னா மெங்கோ அரைச்சி அதுக்கு ஐஸ்கிரீம் போட்டு அதுலேயும் டூட்டி டூட்டி அப்புறம் அந்த நட்ஸ்லாம் போட்டு ஆல்மண்ட்லாம் போட்டு தான் அது வந்து மெங்கோ மஸ்தானி. அதுவும் நம்ம கடையில் மட்டும்தான் கிடைக்கும்.
இது வந்து ஆக்சுவலாக மேங்கோ ஷேக் மாதிரி.
No, no, no. This is different from mango shake.
Okay.
Mango shake.
We use mango pulp and mango ice cream in this.
Oh okay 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 okay.
So this is different from mango shake.
இது வந்து டீ, பட் இது நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி நார்மல் டீ கிடையாது. நம்ம சேனல் நேம் வேறு அதுதானே, அதனால தான் சிக்னேச்சருக்காக பக்கத்துலேயே வச்சுருக்கோம்.
Mint tea.
இது வந்து Mint tea.
It is a mint tea. Mint tea இதுவுமே இங்கே தான் கிடைக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட், நான் ட்ரை பண்ணி பார்க்கணும் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ லென்த்துக்காக தான் இப்போ நான் எதையுமே அவ்வளோ டேஸ்ட் பண்ணாமல் வெயிட் பண்ணிட்டு உங்களை வெயிட் பண்ண வைக்காமல் டக்கு டக்குன்னு முடிக்கணும்னு போயிட்டுருக்கேன். அண்ட் then வந்து இப்போது this is burger.
This paneer burger.
Burger வந்து
This is paneer burger. I mean, we have one full slice of big paneer here. And the sauces are all homemade. These are very different sauces. This is our signature recipe.
Okay.
You will not find it anywhere. And moreover, vegetarian burger, I mean, you cannot find it easily in Malaysia.
burger.
So we have vegetarian burger. I mean, this burger, vegetarian burger, you can only find in Yum Momos.
So கேட்டிங்களா, வெஜிடேரியன் பர்கர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வேறு எங்கேயும் போக கிடையாது, போக வேண்டாம், யம் மோமோஸ்க்கு வாங்க.
மோமோஸ்க்கு வாங்க.
ஆமாம்,
ஏன்னா இங்கே மலேசியாவில் வந்து மோஸ்ட்லி வெஜிடேரியனாக ஃப்ரோசன் வச்சு ஃப்ரோசனோட பெட்டி வச்சு தான் செஞ்சு தருவாங்க.
Patty. Yeah.
நம்ம கடையில் நம்ம ஓன் பெட்டி வச்சு நாங்கள் செஞ்சு தரோம். ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்பியாக யம்மியாக உங்களுக்கு கிடைக்கிற பர்கர், வெஜிடேரியன் பர்கர் யம் மோமோஸில் கிடைக்கும்.
இங்கே தான்.
There is no patty inside this.
ம்
There is actually this big piece of paneer, whole paneer, paneer
paneer.
okay Okay.
slice. And the sauces, this is bit tangy, spicy, with jalapenos as well.
So உங்களுக்கு பர்கர் ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும், இல்லை அதுதான் சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, so people who are travelling from other countries, வெளிநாடுகள்லேருந்து Malaysia வரக்கூடியவங்க நீங்கள் எங்கெல்லாம் சாப்பிட்லான்னு ஒரு லிஸ்ட் வச்சுருப்பீங்க இல்லையா, கண்டிப்பாக அந்த பக்கெட் லிஸ்ட்டில் நீங்கள் இந்த ஷாப்பையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் உள்ளே வந்ததுலேருந்து இவங்க என்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், என்னை welcome பண்ண விதமாக இருக்கட்டும், நான் ரொம்ப புதுசு தான், ஆனால் எனக்கு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி அவங்க எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எனக்கு ரொம்பவே எனக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, திருப்தியாக இருக்குது, நிறைவாக இருக்குது. ஸோ இவங்களோட ஆம்பியன்ஸுமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது, அவங்களோட the way of அப்ரோச்சுமே ரொம்ப நல்லா இருக்குது. லைக் ஹாஸ்பிட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க அவ்வளோ சர்வீஸ் சூப்பராக பண்ணுறாங்க. நான் எல்லா இடத்துலையும் இது நான் சொல்ல மாட்டேன். இங்கே ஏன் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறேன்னா, I feel that நம்மளோட வியூவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது இல்லையா?
இப்போ நம்மளோட கடைக்கு வர வெளிநாட்டவங்களா இருக்கட்டும், லோக்கலில் உள்ளவங்களா இருக்கட்டும், நான் எக்ஸாக்ட் லொக்கேஷன் உங்களுக்கு சொல்கிறேன். விவேகானந்தா ஆசிரமம் இருக்குல்ல, அந்த வரிசையிலே நம்மளோட கடை வந்து மூணாவது கடை. அதுக்கு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜுக்கு ஆப்போசிட்லேயே தான் நம்ம வந்து என்ன
First foot over bridge, just outside Menara Shell building.
foot over bridge and Menara Shell building ஆப்போசிட்லேயே தான் நம்ம இருக்கோம்.
When you enter in Brickfield and when you enter on the, you turn on the left hand side, the first building is Central Suits. After this is Swami Vivekananda Ashram. Then comes our Yum Momos restaurant. It's near first foot over bridge, near the stairs.
Okay.
So it's just next to the stairs. It's very easier if you're crossing road from Menara building, and you can easily reach here.
ஆக மொத்தத்தில் நீங்கள் ரொம்ப confuse,
Even in rainy days, sunny days, you can come easily crossing from the foot over bridge.
அதான் கவலையே பட தேவையில்லை, நீங்கள் கடைக்கு வந்தால் மட்டும் போதுன்றதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ மலேசியா வரீங்க அப்படின்னா ரொம்பலாம் யோசிக்கவே தேவையில்லை. நேராக எம்எம்எஸ் வாங்க, சத்யாக்கா இருப்பாங்க, நேஹா சிஸ்டர் இருப்பாங்க. ஜஸ்ட்டு என் பேரை சொல்லுங்கள், அக்கா உங்களுக்கு ஃபுட் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.
And then please do subscribe my channel. Channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். It will be more encouraging for me. நான் இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுறது உங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுவேன், மோர் இன்ஃபர்மேட்டிவாக பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்கள் இதெல்லாம் சாப்பிடணும்.